விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சியில் பணிபுரியும் பட்டியலின ஊழியரை காலில் விழ வைத்து மன்னிப்பு கேட்க வைத்த விவகாரத்தை கண்டித்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜசேகர் வழங்கிட கேட்கலாம். ராஜசேகர், வணக்கம். தொடர்ந்து இந்த விவகாரம் தொடர்பான தகவல் என்ன?
நிச்சயமாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சியில் இளங்கலை உதவியாளராக முனியப்பன் வந்து திமுக வேலை செய்து வருகிறார். அதாவது திமுக நகரமன்ற உறுப்பினர் ரம்யா காலையில் வந்து நேற்று முன்தினம் வந்து விழுந்த சம்பவம் வந்து அப்பகுதியில் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது சொல்லலாம். இந்த நிலையில பார்த்தோம்னா பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வரும் நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக உறுப்பினர் வந்து அர்ஜுனன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட அதிமுக வந்து நகராட்சி அலுவலகத்தில் வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. தொடர்ந்து கண்டன கோஷங்களையும் முழக்கங்களையும் ஏற்பட்டு வந்தன. தொடர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் வந்து திண்டிவனம் காவல்துறை கண்காணிப்பாளர் பிரகாஷ் பேச்சுவார்த்தை நடத்தி தொடர்ந்து சமாதான போராட்டமானது கைவிடப்பட்டது. இந்த போராட்டம் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா திண்டிவனம் நகராட்சியில் வந்து பெரும் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ராஜசேகர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.